தொடர்கின்றது. உயிர் வந்தாலும் உயிர் போனாலும் உறவே வருகின்றது.
ஆச்சி, இன்னும் ரெண்டு நாளைக்கு தான் பரீட்சை, அப்புறம் பத்து நாளைக்கு லீவ் ஆச்சி. ஜாலியா வீட்லயே இருப்பேன். சரியா சரியா, பரீட்சைனா நல்லா எழுதணும் சரியா?
கரைகள் இரண்டை பிடித்தபடி நதிகள் நடந்து போவது போல் உறவை உறவை.
ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும். ஆச்சி, பேனாவாக்கா அஞ்சு ரூபா காசு இருந்தா கொடுங்களேன் ஆச்சி. அப்ப நேத்து தானே அப்பா கிட்ட காசு வாங்கினேன், இப்ப ஆச்சி கிட்ட பேனா வாங்க காசு வேணும்னு கேக்குறேன். எம்மா, அது பிளாக் பேனா வாங்க வாங்கணுமா காசு? இப்ப ப்ளூ பேனா வாங்குறதுக்கு காசு வேணும்ல. படிக்கிறது ஒன்னாப்பு, இதுல பிளாக் பென்னு ப்ளூ பென்னு, பென்சிலை பிடிச்சா இன்னும் ஒழுங்கா எழுத தெரியல. பரீட்சையில பேனா வச்சுதான் எழுதணும். என்ன வாய பத்தியா? இந்த காலத்து பிள்ளைவனா ரொம்ப மோசம். ரெண்டு நாளைக்கு தான் பரீட்சை, அதுக்கப்புறம் பத்து நாள் ஜாலியா இருப்பா வீட்ல. போய் முதல்ல பள்ளிக்கூடத்துல பரீட்சை எழுதுடா ஒழுங்கா. உன் அக்கா எங்கடா? அவ எங்க போனா? அக்கா என்னைய விட்டுட்டு சீக்கிரம் கிளம்பி போய் அங்க அங்க என்ன எதுக்கு போய் இழுக்கிற? எங்க போனா உன் அக்கா? அவ சுப்பன் கூட பள்ளிக்கூடம் கிளம்பி போயிட்டாமா. ஏண்டா உன்னைய விட்டு தனியாவா போனா? இப்ப நீ எப்படிடா போவ? நான் அஜய் கூட போய்க்கிறேம்மா, அஜய் வருவான், அவன் கூட போறேன். சரி சரி, பாத்து பொண்ணு. ஆச்சி காசு கொடுங்க ஆச்சி. ஆச்சியோட துணி பையன் அங்க இருக்கும் பாரு மூலையில, அதுல பத்து ரூபா இருக்கு, எடுத்துக்கோ. அஞ்சு ரூபா தானே கேட்டேன், எதுக்கு பத்து ரூபா கொடுக்குறீங்க? பிள்ளைகளுக்கு காசு கொடுத்து பழக்கிறதே நீங்க தான். அவன் என்ன கண்டத்தையும் கர்மத்தையுமா வாங்கி திங்கிறேன், பேனா பென்சில் தான் வாங்குறேன். ஆமா, இன்னைக்கு குழுவுக்கு லோன் பணம் தரணும்னு சொன்னீங்க, கொடுத்துட்டியே? எந்த குழுவுக்கு? இன்னைக்கு என்ன தேதி? ஐயோ, இருபத்தி நாலு ஆயிடுச்சா தேதி? இன்னைக்கு மூவாயிரத்தி ஐநூறு ரூபா லோன் டியூ கட்டணும்ல, என்ன செய்யறதுனே தெரியல. நான் பாட்டுக்கு ஏதோ ஒரு ஞாபகத்துல இருந்துட்டேன். ஐயோ எத்த, நீங்க சொன்ன பிறகுதான் ஞாபகத்துக்கே வருது. என்ன செய்யறதுன்னு தெரியல. உங்க மாமா ஏதோ ரூபா வச்சுட்டு போனாரா வீட்டுல? அவங்கிட்ட எது ரூபா? அவன் இத்தனை நாள் அந்த சடங்குக்காக லீவை போட்டுட்டு இன்னைக்கு தான் வேலைக்கு போயிருக்கான். அவன்கிட்ட போய் ரூபா கிட்ட அவன் எங்க இருந்து கொடுப்பான்? ஏன் நீ எதுவும் ரூபா வச்சிருலையா? இந்தா இருந்தது, நேற்று தான் சடங்கு வீட்டுல ஆயிரம் ரூபா மொய் வச்சேன். இன்னைக்கு டியூ கட்டணும்னா எனக்கு ஞாபகத்துக்கு வரல. இருந்திருந்தா அந்த காசையாவது நான் வச்சிருப்பேனே. சரி ஏதாவது பண்ணுமா, நான் போய் பாத்திரம் ரெண்டு கிடக்கு, அதை கழுவி போடுறேன். இப்போ என்ன பண்றது நாம? அச்சோ, மூவாயிரத்தி ஐநூறுரூவா டிவி கட்டணுமே. எவ கையிலயும் காசு இருக்காது. அதுவும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எவ்வளவு கேட்டாலும் தரமாட்டாளுவே. லோனுக்காரன் வந்தா ரொம்ப ஒரு மாதிரி பேசுவான். போன மாசமே ரெண்டு நாள் கழிச்சு தான் கட்டணும், இந்த மாசத்துல இருந்து சரியா கட்டிடுறோம்னு சொன்னோம்ல. எத்த எத்த ஆ சொல்லு என்ன? எத்த, என்கிட்ட நகையும் வைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு யாருக்கிட்டையும் போய் கேட்டாலும் செவ்வாய்க்கிழமைன்னு பணம் கொடுக்க மாட்டாளுவே. ஏதாவது ஏண்டி உனக்கு தெரியாது என்கிட்ட எங்கிட்ட இருக்கு ரூபா? ஒரு பைசா என்கிட்ட கிடையாது. எப்படி சொன்னா எப்படி எத்த? ஒன்னாம் தேதி வர்றதுக்கு இன்னும் நாலு நாள் அஞ்சு நாளா தான் இருக்கு. மாசம் பிறந்து பத்து தேதிக்கு இருபத்தஞ்சாயிரம் டியூ கட்டணும். என்ன செய்ய போறேன்னு தெரியல எத்த. கொஞ்சம் கொஞ்சம் எதுவும் இருந்தா பாருங்க எத்த. யாருக்கிட்டாவது கேட்டாதான் வாங்கி கொடுங்க அத்தை. நான் யாருக்கிட்டடி கேக்குறது? என்னடி நீ? எத்த, எனக்கு உங்களை விட்டா யாரு இருக்கா எத்த?
நீங்க சொகுசா இருக்கணும் தானே இந்த வீட்டுல நான் பொருள் எல்லாம் வாங்கி போட்டேன். இந்த இப்ப நீங்களே இப்படி கையை விரிக்கிறீங்களே. இந்த பொருள் எல்லாம் வாங்கி போடணும்னு நானே சொன்னேன். நீயே உன் விருப்பத்துக்கு வாங்கி போட்டுட்டு இப்ப அழுவுற. அதுக்குதான் ஆசைக்கு ஆடம்பரத்துக்கு செலவு பண்ணக்கூடாதுங்கிறது. தேவைக்கானதை மட்டும் வாங்கியிருந்து காசு மிச்சம் பிடிச்சுன்னா இந்த இவ்வளவு கஷ்டம் தேவையா? ரெண்டு வருஷத்துக்கு மாசம் நாற்பதாயிரம் டிவி கட்டணும். எங்க இருந்து போறது அவ்வளவு ரூபா? ஆ? எத்த எத்த இந்த ஒரு மாசம் தான். அதுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் நல்ல உங்க மவனுக்கு நல்ல சம்பளம் நிறைய கிடைக்கும். எப்படியாச்சும் எனக்கு உதவி பண்ணுங்க அத்தை. என்னைய உதவியெல்லாம் கேட்காத, என்னால எதுவும் பண்ண முடியாது. இருக்கிறதையே என்னால தீர்க்க முடியல. உனக்கு யாருக்கிட்டையும் வாங்கி கொடுத்துட்டு எதுக்கு என்னைய உதவாங்க வைக்க போறியா? முடியாது முடியாது. இதெல்லாம் பொருள் வாங்கி போடும்போது யோசிச்சிருக்கணும், நம்மளால முடியுமா முடியாதானே. எத்த எப்படி நட்டாத்துல ஒத்துட்டு போறீங்களே? இப்ப யார போய் பணம் கேட்கறது? ஐயோ ஆண்டவா, என்கிட்ட கழுத்துல போட்டிருக்க தாலியை தவிர வேற நகை கூட இல்ல. என்னை இப்படி இக்கட்டான சூழ்நிலையில விட்டுட்டியே. வேணும் எனக்கு, நல்லா வேணும். அன்னைக்கு பண்டம் பொருளெல்லாம் இஎம்ஐல வாங்கி போடும்பொழுது தெரியல. எனக்கு டிவி கட்டுறப்ப வலியா இருக்கு எனக்கு. ஐயோ மாசத்துக்கு மாசம் இந்த டிவி பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கே. பேசாம தூக்கு மாட்டி தொங்கிடலாமா? சேர்த்துட்டா டிவிக்கு டிவி கட்டின பணமும் கிடைச்சிரும், கடன் பிரச்சனையும் இருக்காது. நம்ம புள்ளையவ நல்ல காலம் முழுக்க சந்தோஷமா இருக்கட்டும். தினந்தோறும் சேர்த்து சேர்த்து டிவி கட்டுறதுக்கு பயப்படுறதுக்கு ஒரு நாள் பேசாம நம்ம தூக்கு போட்டுக்கிட்டா என்ன? வேற வழியே இல்லை, அவ்வளவுதான். இனி சாவர் தவிர எனக்கு வேற வழி தெரியல. நான் கிழவியே வாங்கி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுச்சு. எவகிட்டையும் நான் போய் கேட்டா சீனு மூஞ்சில காரத்து போடுவாளுவே. வசந்தி அவ்வளவுதாண்டி, உன் கதை முடிஞ்சது. நான் வாங்கின பண்டம் பொருளெல்லாம் அனுபவிக்காமலே நான் அப்படி சாவ போறேனே கடவுளே, நான் என்னத்தை செய்ய? கடன் கட்ட முடியாது, தூக்கு போட்டுக்கிட்டான்னு வேற என்னைய பேப்பர்ல போட்டு நார் அடிப்பாங்க. அதெல்லாம் பார்த்தா ஒன்றும் பண்ண முடியாது, வேற வழியும் இல்லை. மாசத்துக்கு மாசம் நம்ம புருஷனை கஷ்டப்படுத்துறதுக்கு சாவறதுதான் நமக்கு முடிவு. ஏ தங்கம், குடிக்க கொஞ்சம் வெந்நீர் போட்டு எடுத்துருவா. என்னன்னு தெரியல, சரியா ஒரு வாரமா என்ன வரட்டு இருமலா வருது. தங்கம், அம்மா என்னம்மா வேணும்? தங்கம் இல்ல. அம்மா நம்மான்னு எல்லாம் என்ன கூப்பிடுற வேலை வச்சுக்காத சொல்லிவிட்ட. மறுபடியும் அத்தனை கூப்பிடு. அத்தன் கூப்பிட்டா என்ன, அம்மான்னு கூப்பிட்டா என்ன? சின்ன வயசுல இருந்து என்னை எடுத்து வளர்த்து ஆளாக்குனது நீங்களும் மாமாவும் தான். அப்ப நீங்க எனக்கு அம்மாவுக்கு சமம் தானே? உங்களை அம்மானு கூப்பிடுறதுல ஒரு தப்பு இல்லையே. சரி, என்னத்துக்கு அம்மனத்தோட அலையுதுன்னு தெரியல, அசாங்க வந்து பேசுது. ஆ ஏன் என்ன என்ன வீட்டுல யாரும் இல்ல, இப்படி பேசி மழுப்பி இவ்வளவு நம்ம பக்கம் இழுத்துக்கலான்னு சொல்லி விட்டு நிக்கிறியே? சேச்சே, அப்படியெல்லாம் இல்லத்த. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க. வளர்ந்து பெரியவளாவே என் அப்பா அம்மாவை நல்லா வச்சு பாத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அந்த நேரத்துல அவங்க இல்ல. இப்ப எனக்கு இருக்கிறது நீங்களும் மாமாவும் தான். உங்களை பாத்துக்கிறது தான் என் முழு வேலையும். ஆஹா, சரி சரி, போ, சூடா ஒரு டம்ளர் வெந்நியை போட்டு எடுத்துட்டு வா.
மரிக்கொழுந்தே, அடிக்கிற வெக்கைக்கு என்ன வெண்ணி கேக்குற?
மாமா வாங்க வாங்க, வந்து உட்காருங்க. அடியே இந்த போ, பெரிய ஆள் வந்திருக்காங்க, போய் ஈட்டி தண்ணி போட்டு எடுத்துட்டு வா.
யார் இது புதுசா இருக்கு?
இந்த என் வீட்டுக்காருக்கு தங்கச்சின்னு ஒருத்தி இருந்தால அவ பெத்த பிள்ளைவ ஊரு முழுக்க கடனை வாங்கிக்கிட்டே புருஷனும் பொண்டாட்டியும் ஊரை விட்டு ஓடுனாங்க இல்லையே, அவ புள்ளதான்.
என்னது டக்ளஸ் அக்காவா? ஆஹா, சின்ன வயசுலயே அப்பா அத்தா கூட ஓடுன புள்ள தானே இந்த புள்ள, திரும்ப வந்துருச்சா?
வந்துட்டா வந்துட்டா. என்ன முறைச்சிக்கிட்டு நிக்கிற? உள்ளதானே சொன்ன, போடி போ. வந்து நிக்கிறாருல பெரியவரே, போய் தண்ணி கொண்டு வா. வந்து உங்களை வானு கூப்பிட தெரியுதா பாரு. நல்ல இடத்துல வளர்ந்தா தானே நல்லது தெரியும். அங்க என்ன வராதவர் வந்திருக்கீங்க, உட்காருங்க. எங்க உங்க கூட்டாளி ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது வீட்டு பக்கம் காணும், எங்க வெளியூருக்கு வேலைக்கு போயிருக்காங்கன்னு அவங்க மவ சொல்றா.
ஆமா ஆமா, நான் தான் அனுப்பி வச்சேன். வீட்டுல என்ன ஒரே பிரச்சனையா நடக்குதா?
ஊருக்குள்ள எல்லாம் உன் வீட்டு கதை தான் ஓடுது.
என்னத்த சொல்ல, எல்லாம் இப்ப வெத்தலையை போட்டு முள்ளற மாதிரி என் வீட்டு கதையை தான் முன்னுக்கிட்டு நிப்பாளுவே, அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி, அதை பத்தி எதுவும் பேச வேண்டாம், வந்த விஷயத்தை சொல்லுங்க.
என் சின்ன மாவளுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன்.
அடடா, நல்ல விஷயமாச்சே. மாப்பிள்ளை ஏதோ நல்ல இடமா? என் வீட்டுக்கு ஒருத்தன் வந்திருக்கானே, அவன மாதிரி எங்கேயும் குடிகார பையில அருந்துற பாரு மாப்பிள்ளை.
என்ன மருமகன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? என்ன மாதிரி குழந்தை பழக்கம் இது?
நல்ல மருமவனா இருந்தா நாலு வார்த்தை நல்லதா பேசல. ஆகாவளி பையில என் மவளுக்கு கட்டி வச்சுட்டு பாவம் அவ சாவர அவங்கிட்ட கடந்து ஒரு வேலை வித்துக்கு போக துப்புல ஒரு புள்ள குட்டிய பார்க்க திறம் கிடையாது. எப்ப பாரு வீட்டுக்கு மூணு சண்டையை பொன்புல மாதிரி முடிச்சு வச்சுக்கிட்டு எதுவும் ரூபா கொடுத்தா கொண்டு போய் ஒயின் ஷாப்ல மொய் வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு திரியிறான். அத்தா அதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன்.
எல்லாம் கெட்ட நேரம் தான், எதுவும் நல்ல புத்திமதிய சொல்லு. இந்தா சொகுசான வாழ்க்கை இருக்கிற வரைக்கும் எல்லாரும் அப்படிதான் இருப்பாங்க. உன் மவளையும் மாவளையும் அவ வீட்டுக்கு போய் குடும்பம் நடத்த சொன்னா என்ன? அப்பதானே கஷ்டம்னா என்னன்னு தெரியும். ஒரு ரூபா சம்பாரிச்சு பிள்ளைக்கோ பொண்டாட்டிக்கோ சோறு போட்டதானே அவனுக்கு உழைப்போட அருமை தெரியும். நீ கல்யாணம் ஆன நாள்ல இருந்து உன் மவளை கையில போட்டு வச்சுக்கிட்டு இங்கேயே நல்ல சொகுசு வாழ்க்கைய உன் மருமவனுக்கு காமிச்சிட்ட. அதான் இப்ப அவனுக்கு போக மனம் வரல.
ஆமாய்யா, இனிமே போய் என்னத்த பண்ண போகுதுவே. அங்க போனா என் மாவ தான் கிடந்து கஷ்டப்படணும்.
சரி, இதோட வா விருப்பம், நான் எதுவும் சொல்ல வரல. நான் வந்த விஷயத்த சொல்றேன். அந்த பிள்ளையோட கல்யாணத்துக்கு பணம் கொஞ்சம் தேவைப்படுது, நீ எதுவும் கொடுத்து உதவேன்.
என்னையா நீங்க என்னைய போய் பணம் கேக்குறீங்க? நான் என்னத்த வச்சிருக்கேன்?
பணமா வேணாம், இந்த உன் வயலுக்கு பக்கத்துல இருக்கிற என் அஞ்சு ஏக்கர் வயலை வச்சுக்கிட்டு கூடு.
மவ கல்யாணத்துக்கு வயலை வைக்கிறீங்களா? அவ்வளோ சிரமமாவா இருக்கு?
பார்த்துருக்கிற இடம் கொஞ்சம் பெரிய இடம், மாப்பிள்ளை கவர்மெண்ட் வித்தியகம். அதுக்கேத்த மாதிரி நாம செஞ்சாதானே நாளைக்கு நம்ம பொண்ணுக்கு கொஞ்சம் நல்ல மரியாதை கிடைக்கும்.
இடம் நல்ல இடம் தானே. மாப்பிள்ளை வரதட்சணை இப்பவே அதிகமாக கேட்கறாப்புல, அப்புறம் நாளை பண்ண எதுவும் பிரச்சனை ஆயிட போகுது.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் ஆகாது. மாப்பிள்ளை வீட்டுல செய்யறது எல்லாத்தையும் உங்க பொண்ணு பேர்லயே பணமா போட்டுருங்க. நகை நட்டெல்லாம் எதுவும் செய்யணும்னா உங்க பொண்ணுக்கே செஞ்சு என்னென்ன தேவையோ கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால பிரச்சனை இல்லை. அடுத்து என்னன்னு நீ தான் சொல்லணும். ஒரு நல்ல ரூபாய்க்கு அந்த அஞ்சு ஏக்கர் நிலத்தையும் நீயே எடுத்துக்க. ஆசுகிட்ட இதை பத்தி பேசலான்னா அவன் இப்ப கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்கான்னு சொல்றாங்க.
புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்கானா? யார் யா அப்படி சொன்னது? என் பிள்ளைக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏதோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் மறந்துட்டேன், அம்பிடுதே.
சொல்றத வச்சுதானே நான் சொல்றேன். இந்தா அவனை நம்பி இப்ப நிலத்தை கொடுத்துட்டா திரும்ப பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சுன்னா என்கிட்ட எங்க கொடுத்தீங்க எனக்கு தெரியாதுன்னு சொல்லி கையை விரிச்சுட்டா என்ன செய்ய? நிலமா வாங்கி உன் மொவ பேர்லயே இல்ல உன் மொவன் பேர்லயே நீ எழுதி வச்சுக்கோ. எதுவா இருந்தாலும் நாளைக்கு உன் பிள்ளைகளுக்கு தானே எல்லாம்.
நான் அவர் வந்ததும் கலந்து பேசிட்டு உங்ககிட்ட சொல்லி விடட்டுமா?
அங்க பெரியவரே, என்ன என் வீடு தேடி வந்திருக்கீங்க?
வாயா மருமவனே வாயா. நல்ல வித்துக்கு எங்கேயும் போவாளையா?
வேலை வித்து எனக்கு என்ன இருக்கு? வீட்டை பாத்துக்கிறது தான் என் வேலை. என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லையா.
ஆ மாமா சொல்லிக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
கிழவி என்னத்தையும் மறைக்குது. அப்ப ஏதோ உள்குத்து இருக்கு. ம்
சரிப்பா நான் வாரேன் என்ன?
ரொம்ப தூரம் வந்துட்டு போறாரு.
ஒன்றும் இல்லையா, வீட்டில் என்ன சண்டை ஏது சண்டைன்னு விசாரிச்சுட்டு போக வந்தாரு.
தெரிஞ்சுட்டு போக வந்தாரா இல்ல உங்க மருமக எதுவும் பஞ்சாயத்து கூட சொன்னாங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையா. உன் அக்கா கறிய ஒரு வாய் சுடு தண்ணி கொடுன்னு கேட்டேன். இந்த அடுப்படிக்குள்ள போய் பூந்தா இன்னும் ஆளை காணோம். வந்த மனுஷனே எழுந்து போயிட்டாரு. இந்த வரைக்கும் ஒரு பச்சை தண்ணி கூட கொடுக்கல அவ.
பாண்டியம்மாவா? இந்த இருங்க இருங்க நான் கேக்குறேன்.
என்னத்தை கேட்க போறீங்க? ஓ, திறந்த வீட்டுக்குள்ள கண்டதெல்லாம் வந்ததுன்னா இப்படித்தான் குடும்பம் ஆகும். டக்ளஸே.
ஏக்கா, அந்த கிழவிக்கு ஒரு வாய் தண்ணி கொடுத்தா என்னக்கா?
ஆமா, என்ன பாப்பா அவளுக்கு சாவா கிடக்குற இழுத்து பறிச்சுக்கிட்டு தண்ணி கேக்குற எல்லாம் தானே இருக்கா?
சரி, இவ்வளவு நேரம் இங்க தானே இருந்த, இந்த கிழவன் எதுக்கு வந்தாரு என்னன்னு கேக்குற? கிழவி இழுத்து இழுத்து மறைக்கிறா.
ஆ, கெட்டவனோட மவளுக்கு கல்யாணம் வச்சிருக்காராம். ஏக்கர் நிலத்தை வச்சுக்கிட்டு பணம் இருந்தா கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு போறாரு.
அடமானத்துக்கா இல்ல மொத்தமா விக்கிறாங்களா?
இப்போதைக்கு அடமானத்துக்கு தான் போல இருக்கு. பறவு மொத்தமா வேணும்னா வாங்கிக்கோங்கன்னு தான் சொன்னாரு. எனக்கு என்னவோ கிழவி மேல சந்தேகமா இருக்கு. நிலத்தை வாங்கி மவன் பேருக்கு தான் எழுதும்.
ஆமாக்கா, இந்த கிழவி அப்படித்தான் செய்யும். இப்ப என்னக்கா பண்றது, என்ன பண்றது?
மகனையும் மருமவளையும் சேர்த்து வைக்க கிழவி எந்த எல்லைக்கு வேணா போற மாதிரி தெரியுதுடா. இவ்வளவு ரெண்டு பேரும் எந்த காலத்துலயும் சேரவே கூடாது. அப்படி மட்டும் சேர்ந்துட்டாளவே நம்ம குடும்பி வந்துடும். இந்த பாரு, ஏதாவது ஒண்ணு பண்ணுடா, ஏதாவது ஒண்ணு பண்ணி ரெண்டுத்தையும் பிரிச்சு விட்டுடு.
அப்ப பண்ணிட்டா போச்சு. இது என்ன நமக்கு புதுசா? எல்லாம் பழகுன விஷயம் தானே. நீ சொல்ற மாதிரியே சொத்தெல்லாம் கிழவி மகனுக்கும் மருமகளுக்குமே கொடுக்கட்டும்.
ஏய், அப்படி கொடுத்துட்டா நீ நடுத்தெருவுல தான் நிக்கணும். இவகிட்ட பையல.
அக்கா, நம்ம வாயில சொத்த குடுன்னு சொன்னாதானே தப்பு. மருமகளை விளக்கமாத்த எடுத்துட்டு வந்து எனக்கு சேர வேண்டிய பங்க குடுன்னு கேட்டா
கேட்டா என்ன நடக்கும்? அப்பவும் உன் மாமியார் இந்த அடி உன் சொத்துன்னு எழுதி தானே கொடுக்கும்.
வாய்ப்பில்லக்கா, வாய்ப்பே இல்ல. கிழவி யாருக்கும் தானா செஞ்சாதான் உண்டு. அமலா கேட்டா எச்ச கையில கூட இனுக்காது.
அப்போ அந்த ராசாத்தி வந்து எப்படி சொத்துல பங்கு கேப்பா? அவதான் ஊர்ல இல்லாத உத்தமியாச்சே. தனக்கு எதுவும் வேணாம், தன் பிள்ளைகளுக்கு எதுவும் வேணாம்னு தான் மாளிகை மாதிரி இந்த வீட்டை விட்டுட்டு அந்த ஒழுகுற குடிசையில போய் உக்காந்து கிடக்குது.
இந்த ஓலை குடிசையில போய் அவ உட்காந்துருக்கிறதால தான் நீ இந்த மாளிகையில நடமாடிக்கிட்டு இருக்கு. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ.
சரிடா, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது. மாமியாரும் மருமகளும் நடு ரோட்ல அடிச்சுக்கணும். சாவுற வரைக்கும் இவ அவ முகத்துல முழிக்க கூடாது, அவ இவ முகத்துல முழிக்க கூடாதுடா.
அக்கா சொல்லிட்டல, எப்படி செய்யறேன்னு மட்டும் பாரு. பாப்பா, தம்பி, எங்க யாரையும் காணோம்? யாரும் இல்லையா வீட்ல?
என்ன இவரு திடுதுப்புன்னு வந்து நிக்கிறாரு? இந்த அந்த நான் இருக்கேன், வாங்க.
வீட்ல இருக்கீங்களா? ம், இல்ல நினைச்சேன். பசங்களா?
பிள்ளைகளாம் பள்ளிக்கூடம் படிச்சுவ.
ஓ அப்படியா, சரி சரி, இந்தாங்க.
என்னது இது?
ஆ, மளிகை சாமான், அப்புறம் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் பண்டம் வாங்கிக்கங்க.
இது என்னத்துக்கு?
ப பரவாயில்ல. பையன் கேட்ட பென்சில் எல்லாம் இதுல இருக்கு. வந்ததும் சாயங்காலம் கொடுங்க. சாயந்தரம் எத்தனை மணிக்கு பள்ளிக்கூடம் விட்டு பிள்ளைவ வருவாங்க?
நாலு அஞ்சு மணி ஆயிடும்.
ஆ சரி பொண்ணு, சரி, நான் இப்போ வரேன்.
சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன், அம்மா வீட்டில் சாப்பிட்டேன். இந்தாங்க, நான் கிளம்புறேன்.
சித்த நாழி இங்க இருந்துட்டு போங்களேன், ஏன் உடனே கிளம்புறீங்க வந்துட்டு?
இல்லை, வீட்டில் யாரும் இல்லை, நீங்கள் மட்டும் தனியாக இருக்கீங்க. தனியாக இருக்கிற இடத்துல நான் வந்தா?
ஏங்க என்னங்க நீங்க பேசுறீங்க? நீ என் புருஷையா? அது நீ மறந்துட்டல. இந்த வீட்டுல நீ தாயா இருக்கணும்.
ஏன் எப்படி பண்ற? யோ, இந்த இது கட்டி இருக்கணும் இந்த சேலை, இது நீ பாக்கணுங்கிறதுக்காக கட்டின சேலையா? நான் வைக்கிற பூவு பொட்டு எல்லாம் நீ பாக்குறதுக்குதாயா? ஏன் அப்படி பண்ற? பிள்ளை உன் மேல பாசமா இருக்குன்னு தெரிஞ்சு பிள்ளைகளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து பிள்ளைவ எங்கன்னு கேக்குறேன். ஆனா பொண்டாட்டுன்னு நான் ஒருத்த இருக்கிறது ஏன் மறந்துட்டியா? பரவாயில்லையா, பரவாயில்ல, நீ எனக்காக இல்லாட்டியும் பரவாயில்ல, ஏதோ என் பிள்ளைகளுக்கு அப்பனா இருந்தா மட்டும் போதும்.
இத புடிங்க, நீங்க, நான் கிளம்புறேங்க.
சரியா சரி, மத்தியானத்துக்கு உனக்கு பிடிச்ச காரக்குழம்பு வைக்கிறேன், சாப்பிட வரீலா?
ஆ அம்மாட்ட
வேணாயா வேணா, உன்னைய நினைச்சுக்கிட்டே நான் இருந்துடுறேன். நீ ஒரு ஆளா அந்த வீட்டுக்கு வந்து போனா மட்டும் போதும். உனக்கு என்னைக்கு பழசுக்கெல்லாம் நினைவுக்கு வருதோ அது வரையும் நான் உனக்காக காத்திருக்கையா.
உங்களுக்கு பூ வாங்கிட்டு வந்திருக்கேன், உள்ள இருக்கு, எடுத்து வச்சுக்கோங்க. நான் வாரேன்.
இங்கே நான் காத்திருக்க, என் பார்வை பூத்திருக்க, எங்கேயோ நீ இருந்து.
தங்கச்சிமா, என்னம்மா மச்சான் வந்துட்டு போறாரா? பரவாயில்லையே, மச்சான் இங்க வரப்போவ அளவுக்கு ஆயிடுச்சு.
ஏன் ஏன் புருஷன் என் வீட்டுக்கு வர்றது உனக்கு என்ன அவ்வளவு சிரமமா இருக்கு? இப்ப நீ எதுக்கு இங்க வந்த?
என்னம்மா தங்கச்சி, உன்னைய பாத்துட்டு போலாம்னு வந்தேன். அப்பாவுக்கு மேலுக்கு முடியல, நெஞ்சு வலின்னு கேள்விப்பட்டேன். எப்படி இருக்காரு அப்பா? எங்க இருக்காரு?
நெசமா என் அப்பாவை பார்க்க தான் வந்தியா? பரவாயில்ல, அந்த வீட்டுல உனக்காவது கொஞ்சம் மனசாட்சி இருக்க.
என்னம்மா பண்றது, நீயும் நானும் வேற வேற. நான் உனக்கு பல முறை சொல்றேன், நீ தான் புரிஞ்சுக்க மாட்டேன்ற. உன் அப்பாவுக்கு ஒண்ணுன்னா எனக்கு துடிக்குது. ஏன்னா அப்பா அம்மா இல்லாத வழி எனக்கு தானே தெரியும். என்ன மாதிரி நீயும் அனாதை ஆயிட்டா அந்த வீட்டுல நான் எப்படி அடிமாடு மாதிரி இருக்கணும், அது போலதான் நீயும் ஆயிடுவ. இப்பவே உன்னைய யாரும் மதிக்கிறது இல்ல. இல்லாததுக்கு இவ்வளவு நாளா உனக்கு சப்போர்ட்டுக்கு இருந்த உன் புருஷனும் எல்லாத்தையும் மறந்து அம்மா முந்தானைய கதின்னு கிடக்குறாரு. உனக்கு இனி ஆறுதலா இருக்கிறது நான் தானே.
ஆறுதலா இருக்கிறேன்னு சொல்லிதான் உன் அக்கா கறியை என் புருஷனுக்கு பங்குக்கு கொண்டு வந்து விட்டுருக்கேன் வீட்டுல.
நீ இன்னும் என்னைய தப்பாவே புரிஞ்சுட்டு இருக்கமா? அதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. என்ன நம்புமா? சரி, என்னோட ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. என் அக்காவை நானே கொண்டு வந்து விட்டதா இருக்கட்டும், உன் மாமியாரோ உன் நாத்தனாரோ வெளியே போடின்னு விளக்க மாத்தால அவரை துரத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அன்னைக்கு உன் வீட்டு சடங்குக்கு கூட என் அக்கா வந்துச்சு. எதனால? உன் மாமியார் கூப்பிட்டதால. அப்ப அவங்களாம் என்ன நினைக்கிறாங்க? அவ போனா போய் தொலையட்டும், நம்ம மவனுக்கு இவ இல்லைன்னா இன்னொருத்தின்னு புதுசா பொண்ணு தேட ஆரம்பிக்கிறாங்க. பொண்ணு தேடினாலும் பரவாயில்லையே, உனக்கு சேர வேண்டிய உரிமையில சேர்த்து பறிக்கிறாங்க.
சும்மா வந்து எதுவும் எகன மகியா பேசிக்கிட்டு நிக்காதீங்க, மறுவாதியா வெளில போங்க.
ஏமா நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோமா. சீக்கிரத்துல உன் உரிமையை காப்பாத்திக்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். உனக்கு சேர வேண்டிய எல்லாம் உன்னைய விட்டு போய்கிட்டே இருக்கு. இன்னும் மிச்சம் மீதி இருக்கிறது உன் புருஷன் பேர்ல இருக்கிற சொத்து தான். என் பொண்டாட்டிக்கு சேர்ந்தாலும் பரவாயில்ல, அது நான் சரின்ட்டு இருப்பேன். ஆனா எல்லாத்தையும் உன் மாமியாரு உசுறு போறதுக்குள்ள வித்தே வாங்கி தின்னுடும் போல.
அவங்க சொத்தை விக்கிறாங்க, வாங்கி திங்கறாங்க, அதை பத்தி எனக்கு என்ன கவலை? யாரோ எக்கடி கட்டு போகட்டும், எனக்கு கை கால் இருக்கு, என் பிள்ளைகளை நான் பாத்துக்குவேன்.
அப்ப இவ்வளவு நாளா உன் புருஷன் அந்த வீட்டுக்கு உழைச்சு போட்டது அதெல்லாம் என்னமாச்சு? இத்தனை காலமா உன் புருஷன் அந்த குடும்பத்துக்காக மாடு மாதிரி உழைச்சிருக்காரு. இப்ப அவர் எல்லாத்தையும் மறந்துட்டாருன்றத உன் மாமியாரும் உன் நாத்தனாரும் நல்லா பயன்படுத்திக்கிறாங்க.
ஏன் நாத்தனாரு என் மாமியார்னு சொல்றீங்களே, உங்களுக்கு யாரு அவங்க? உங்களுக்கு தானே. அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு நீங்களும் சாட சொல்ற ஆளு தானே, சொத்துனா வாயை பொளக்குற ஆளு நீங்களும் தானே.
எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை, ஏதோ என் பிள்ளைக்கு பார்த்து செய்யணும், நீ செய்ய மாட்டியா? ஆனா அநியாயமா எல்லாம் போறதை நினைச்சாதான் எனக்கு கொஞ்சம் கவலையா இருக்கு.
உன் புருஷன் இப்படி சுவாதனம் இல்லாத எப்பவே நல்லா சொல்றேன் கேட்டுக்க. உனக்கு சேர வேண்டியது எல்லாத்தையும் உன் மாமியார் கிட்ட இருந்து வாங்கிக்க. உன் புருஷனை ஏமாத்தி கையெழுத்து வாங்கி உன் மாமியார் எல்லாத்தையும் தாமர்ல எழுதிக்கிட்டாலும் எழுதிக்கும். பரவாயில்ல, செத்துச்சுன்னா எல்லாம் உன் புருஷனுக்கு வந்து சேர வேண்டிய சொத்து தான், நான் இல்லைன்னு சொல்லல. உன் புருஷனுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு ஒருத்தவங்க இருக்காங்கன்றது ஞாபகம் வந்தா தானே அது உனக்கு வந்து சேரும்.
அவருக்கு ஞாபகம் இல்லைனாலும் ஏன் ஊர் உறவு எதுக்கு இருக்கு? ஊர்ல சட்ட திட்டம்னு ஒண்ணு இருக்குல்ல.
என்ன நீ முட்டாள்தனமா பின்னாடி நடக்கிறத யோசிக்கிறிய? இப்பவே வாங்கி உன் பிள்ளைகளுக்கு சேஃப்டி பண்ணி வச்சுக்கன்னு சொல்றேன். சொத்து இருந்தா உன்னை யார் என்ன செய்ய போறா? இப்பெல்லாம் காசு பணம் தான் மதிப்பு மரியாதை. இங்க பாருமா, நான் சொல்றபடி கேளு. இப்பவே உன் மாமியை சிண்டை பிடிச்சி வெளியே துரத்தி சொத்துல பங்க கொடுன்னு கேளு. உன் பிள்ளை மேல சொத்தை எழுதி வைக்க சொல்லு. உன் புருஷனுக்கு எப்ப என்ன ஆகும்னு என்னால சொல்ல முடியாது, பாத்துக்க. எதுவும் ஆயிடுச்சுன்னா அப்புறம் நீ நடு ரோட்ல தான் நிக்கணும். உன் நல்லதுக்கு தான் நான் வந்து சொல்றேன், நல்லா யோசிச்சு பாரு. பரவு அண்ணனை உள்ள வான கூட கூப்பிடல, ஒரு வாய் குடிக்க தண்ணி குடுன்னு கேட்டா குடுக்கவா பாரு? என்ன இதெல்லாம் மச்சான் வாங்கிட்டு வந்ததா? பரவாயில்லையே. சரி சரி, ஆ நான் கிளம்புறேன் பருவே. நான் இப்படி எல்லாம் சொன்னேன் யாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு நிக்காத. நீ சொன்னாலும் பரவாயில்ல, நான் வில்லனாவே இருந்தா போறேன். இருந்தாலும் மனசு கேட்கல. ஒரு நல்ல பிள்ளையோட வாழ்க்கை கெட்டு போகுதுன்னு ரொம்ப கவலையா இருக்கு. நீ எதுவும் சொத்து கட்டனா அப்படியே பங்குல நானும் பாதி கேட்டு வாங்கி பண்ணல.
அதான பண்ண அதான பண்ண சொத்துல உங்களுக்கு பங்கு வேணும். இங்க நாமளா போய் கேட்டா எதுவும் கிடைக்காதுன்னு என்னைய காரணம் காட்டுறீங்க.
அப்படியெல்லாம் காரணம் எல்லாம் காட்டலமா. நீயும் நானும் ஒண்ணுதான். நீ எங்களுக்கு பார்த்து செஞ்சா செய்ய, செய்யாட்டி போ. பூன்னு சொல்றேன், நான் ஆம்பளை பிள்ளை வச்சிருக்கேன், எனக்கு கவலையே கிடையாது. நான் நாலு நாள் உன் வீட்டுல வந்து உட்காந்து எம்மா சோறு போடும்னா வேணாமனா வெளியில போனா சொல்லுவேன். அண்ணன்ற உரிமையில போடுவியா இல்லையா சொல்லுமா?
ஆ
எனக்கு தெரியும், ஏன் ராசாத்தி பாப்பா அப்படியெல்லாம் கிடையாது. நான் எவ்வளவுதான் உனக்கு எதுவும் ஆகாத வேலை செஞ்சிருந்தாலும் வந்தவங்கள வான்னு சொல்ற நல்ல மனசுக்காரமானீங்க. சீக்கிரத்துல பஞ்சாயத்தை கூட்டி சொன்ன மாதிரி சொல்லி இந்த உன் மாமியா கிட்ட இருந்து சொத்து பத்திரத்துல கையெழுத்த வாங்கு. சொத்த பிரி, அதுதான் உனக்கு நல்லது. எல்லாம் அவங்க கிட்ட இருக்கிற வரைக்கும் தான் அவங்க ஆட முடியும். உங்க பீஸ் போயிடுச்சு அம்புடுதான், உன் பேச்சதான் கேட்டு நடக்கணும். யோசிச்சு பாரு எல்லாத்தையும். நான் பரவ வாரேன். என்ன என்னம்மா?
ஒரு நிமிஷம் வந்து சாப்பிட்டு போங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நீ சாப்பிட்டு போங்கன்னு சொன்னதே எனக்கு வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கு. நான் பரவ ஒரு நாள் வாரேம்மா. நீ உரிமையோட அண்ணா வாங்கன்னு கூப்பிடு, வந்து ஒரு வருஷம் தங்குறேன்.
இவர் சொல்றதெல்லாம் நம்பலாமா நம்ப கூடாதா? நம்ம கிட்டயும் ஒரு ரூபா ரெண்டு ரூபா காசு இருந்தாதான் நமக்கு மதிப்பு மரியாதை. நம்ம புருஷனுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு சேர வேண்டியதை எதுக்கு நாம கொடுக்கணும்? டக்ளஸ் சொன்னதெல்லாம் உண்மைதான். கொஞ்சம் விட்டோம் இருக்கிற சொத்தை இவனே வாங்கி தின்னுடுவான். இனிமேலும் சும்மா இருக்கக்கூடாது ராசாத்தி. பிள்ளைகளுக்கும் எனக்கும் சேர வேண்டிய பங்கை சேர்த்து வாங்கிடணும். யாரை பார்க்கணுமா பார்த்து அந்த கிழவிக்கிட்ட எப்படி கையெழுத்து வாங்கணுமோ சீக்கிரத்துல கையெழுத்த வாங்கு. இவ்வளவு தூரம் அந்த கிழவி நமக்கு பண்ண பிறவும் இனிமேலும் அதை சும்மா விடக்கூடாது. அதெல்லாம் இந்த தங்கத்தையும் அவ புருஷனையும் வீட்டை விட்டு துரத்தணும். இதுக்கு ரெண்டும் இருக்கிற திமிர்ல தான் கிழவி ரொம்ப ஆடுது. இவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்கன்னா அடுத்து சோத்துக்கு என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கலாம்ல. எனக்கு பண்ணதுக்கெல்லாம் நான் திருப்ப பண்ணாம விட மாட்டேன் கிழவி. நான் எப்படி எவ்வளவு கஷ்டத்துல இப்படி தனியா நின்னு அழுகுறனோ, யாரும் இல்லாத அந்த மாதிரி நீ தனியா நிக்கணும். உன்னைய நிக்க வைப்பேன். என் வாழ்க்கையை வீணாக்கன உன்னைய நான் சும்மாவே விட மாட்டேன். இனிமே இந்த ராசத்தை யாருன்னு உனக்கு தெரியும் கிழவி.